கடந்த ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி விஷால் மதகஜராஜா படத்தினுடைய ப்ரெஸ் மீட்டு, அதுவும் செவன் ஸ்டார் ஹோட்டல் லீலா பேலஸில் அந்த படம் நடந்தது. சரி, எதெல்லாம் நடந்து மாட்டோம், அதெல்லாம் தாண்டி அதில் நான் பேசின விஷயங்கள் விஷாலை பற்றி உருக்கமாக பேசுனது, அவருடைய உடல்நிலை பற்றி, அவருடைய தோற்றத்தை பற்றி பேசியிருந்தேன். ரொம்ப பெரிய வரவேற்பெல்லாம் கிடைச்சிது. அது சம்மந்தமாக சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அது அது ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, நீங்கள் பேசுனது ரைட்டுங்க, இன்னொரு தரப்பையும் நீங்கள் சொல்லணுமே, சொல்லாமல் விட்டீங்களே அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி இந்த பொங்கலுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு டஜன் படம் லிஸ்ட்ல இருக்குன்றாங்க. ஆனால் இப்போ ஃபில்டர் ஆகிட்டு இருக்கு. அது ஒரு அதிகபட்சமாக ஒரு ஆறு படம் வந்தால் வரும். ஆனால் அதெல்லாம் தாண்டி வணங்கான் கேம் சேஞ்சர், குறிப்பாக வணங்கான் மேலே எல்லாருடைய கவனமாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, பாலா பாலாவுக்கு பிறகு வந்து இவ்வளோ இடைவேளைக்கு பிறகு அருண் விஜய் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. சூர்யா கமிட் ஆகி அந்த படத்துல வெளியே வந்து அருண் விஜய் உள்ள வந்திருக்காருன்னா இந்த படம் எந்த மாதிரியான படமா இருக்கும். குறிப்பா பாலாவோட படத்தின் மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அது இது இப்ப என்னன்னா, பாலா படம் மாதிரி வணங்கான் மாதிரி ஒரு படமும், அதே சமயத்துல பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னால் எடுக்கப்பட்ட மதகஜராஜான்ற ஒரு படமும் ரிலீஸ் ஆகுது. ரைட், அது ரிலீஸ் ஆகுது, அதோட சேர்ந்து சில படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது. இப்ப என்னன்னா, எந்த சோசியல் மீடியாவை திறந்தாலும் மதகஜராஜா மதகஜராஜான்னு ஒரு அந்த அளவுக்கு பெரிய ஐப்பு இருக்கா அப்படின்னு ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டார். வந்து உண்மையாவே அப்படி இருக்குங்களா அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அந்த டூ கே கிட்ஸ்னுடைய அந்த அந்த ரசனையே வேற வித வேற விதமா மாறி இருக்கு. நீங்க வேணும்னா ஒரு முறை அந்த மதகஜராஜாவுடைய ட்ரெய்லரை போய் பாருங்க அப்படின்னு சொன்னாரு. நானும் பார்த்தேன், சோசியல் மீடியால எங்க திறக்கும் போதும் இருந்துகிட்டே இருக்கு. நீங்க அப்படி இருந்ததுன்னா நான் திரும்ப திரும்ப சொல்றது தான், ஒரு படம் இட்டு, ஒரு படம் சூப்பர் டூப்பர் இட்டு, ஒரு ஒருத்தரை பத்தி ஆஹோ ஓன்னு பேசுறாங்கன்னா, ஒரு டீ கடையாண்ட போய் ஒரு டீ சாப்பிட்றீங்க, ஏதாவது பொது இடத்துல போறீங்கன்னா, யாராவது ஒரு இருபது பேர்ல ஒருத்தராவது அது சம்பந்தமா பேசுனாங்கன்னா அது உண்மையிலேயே வந்து அது பெரிய ட்ரெண்டிங்னு அர்த்தம். ஆனா அப்படி நமக்கு தெரியுற மாதிரி இல்லை. ஆனா விஷால் வந்த இது வந்து நிறைய பேர் பேசினாங்க, நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அது காரணம் வந்து விஷாலுடைய அந்த தோற்றம் அது மாறி போன ஒரு விஷயம். குறிப்பா அந்த ட்ரெய்லர் மறுபடியும் ஒரு முறை பாருங்க அப்படின்னாப்ல, நான் அப்போ பார்த்தது ரைட்டு, இப்போ திரும்ப பார்த்த பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது வந்து சரி ஓகே, ஒரு என்ன சொல்றது, ஒரு கலர்ஃபுல்லு ஒரு தெலுங்கு டப்பிங் படம் மாதிரி இருக்குது. ஆனா நிறைய இதை பார்த்தாங்கன்னா என்னன்னா, இப்ப இருக்கிற பசங்க, அது இப்ப இருக்கிறவங்க இப்போ வந்து மொபைல்ல உலக படங்களை ஒரு நொடியில பாக்குறவங்க அவங்க அவங்க என்ன என்னையா வந்து ட்ரெய்லர் முழுக்க கிரிஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு ஈஸியா சொல்லுவாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா நமக்கு என்னன்னு கதையே தெரியுது ஓரளவுக்கு. வந்து ஒரு பெரிய ஃபேமிலி, சுந்தர் சியுடைய அந்த இது ஆம்பளை படத்துடைய ஒரு சாயல் அதுல தெரியுது. அந்த ஃபேமிலிக்குள்ள ஒரு நடக்கிற ஒரு விஷயம். அப்புறம் வில்லன் வந்து சோனு சூட்டு, அவர் கூட பேசுறாரு வந்து, நான் மலைப்பாம்பு மாதிரிடா, தலை தமிழ்நாட்டிலையும் வால் டெல்லிலையும் இருக்கும் அப்படின்னு. இந்த மாதிரியான வசங்கள்லாம் நிறைய இருந்துகிட்டே இருக்கு அதுல வந்து. அப்புறம் வாழ்க்கை வந்து பாடம் எடுக்கும் வாத்தியார் மாதிரி, அதுதான் நமக்கு அனுபவத்தை சொல்லித்தரும். விஷால் வேற ஒரு பக்கம் வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சந்தானம். ஏன்னா சந்தானம் வந்து தன்னை வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியலா காட்டிட்டாரு, ஹீரோ மெட்டீரியலா நம்புறாரு, ஹீரோ மெட்டீரியலா ஆயிட்டாரு. அவருக்கு ஒரு வசனம் வச்சிருக்காங்க, அது எப்படி அனுமதிச்சாங்கன்னு தெரியல. சந்தானம்லாம் ஒரு பழைய தோற்றத்துல இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, அங்க பாத்தீங்கன்னா விஷால் ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு, இங்க பாத்தீங்கன்னா ஒண்ணு குத்துக்கல்லு மாதிரி நின்றுட்டு இருக்கு அப்படின் பொழுது அது ஃபைட் பண்ற பாடி, இது ரொமான்ஸ் பண்ற பாடி அப்படின்ற மாதிரி சொல்ற விஷயங்கள் நிறைய பஞ்ச் நிறைய இருக்குது. அப்புறம் கவுண்டர் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கிறாப்புல. எதுவுமே ஒரு பெருசா ஒன்றும் கனெக்ட் ஆகலை. நான் தவறா சொல்ல, ஒருவேளை இந்த படம் உண்மையிலே இந்த டூ கே கிட்ஸ்க்கு பிடிச்சிருச்சுன்னு வச்சுங்க, ஒரு பெரிய ஹிட்டு, அதை தாண்டி. ஆனா இது ஏன் திரும்ப திரும்ப இந்த சோசியல் மீடியாவில போட்டு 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 யார் இதை பண்றதுன்னு நமக்கு தெரியல. ஓகே வரட்டும், ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வருதுன்னு. இதெல்லாம் மீறி இந்த ட்ரெய்லர் மேலே தான் வந்து அது பாக்குறப்ப அப்படி ஒரு மாதிரியா இருக்கு வந்து ரைட்டு இருக்கட்டும்னு. ஆனா எல்லாருடைய எதிர்பார்ப்பும் தமிழ் சினிமா வந்து இது இதெல்லாம் வந்ததுன்னா கிட்டத்தட்ட அப்படியே ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் பின்னோக்கி போயிடுச்சோ அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியெல்லாம் நிறைய இருக்கும். Right, okay. ஏன்னா நீங்க ரசிகர்களுடைய மனநிலை, ரசிகர்களுடைய கொண்டாட்டம், ரசிகர்கள் எதை ஏற்றுக்கொள்கிறார்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதெல்லாம் சத்தியமாக தெரிய தெரியாது. வந்து இப்போ பத்தாம் தேதி ஒரு மூணு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த மூணு படத்தினுடைய ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் தெரிஞ்சு போயிடும். பன்னெண்டாம் தேதி ஒரு மூணு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா தெரிஞ்சிடும். பதினாலு கூட ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அதாவது பெருமுகல் அன்னைக்கு. இதெல்லாம் அந்த அந்த முதல் நாள் காட்சி இருக்கு இல்லைங்களா, அதுதான் முடிவு பண்ணோம். ஏன்னா நம்ம ரப்பர் பந்து மாதிரி மகாராஜா மாதிரியான பட படங்கள் எல்லாம் வந்து நம்ம கணிக்கவே முடியல. அந்த படங்களோடு இந்த மதகஜராஜாலாம் தயவு செய்து ஒப்பிடாதீங்க. ட்ரெய்லர் பார்க்கும்போது இது தயவு செய்து ஒப்பிடாதீர்கள், இதை சரி சொல்லியாச்சு. இதெல்லாம் மீறி எனக்கு சில பேர் ஃபோன் பண்ணாங்கன்னு சொன்னீங்களா, பேசியிருந்தோம். ஒரு ஆறு அடி உயரம், ஒரு கம்பீரமான ஒரு நபர், அப்படி கொல கொலன்னு ஆகி போய் வந்து பேசுனதெல்லாம் எல்லாருக்கும் ஒரு பெரிய வேதனையா இருந்தது. அதுல ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி இதெல்லாம் சொன்னதுதான். அவர் என்ன சொன்னாரு, ஏன் பாலு இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் கூட வந்திருக்கலாமே, இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக விஷால் வேணும்னே வந்திருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி. இது நம்பகத்தன்மை இருக்கு, இல்லாமலும் போகலாம் வந்து. ஆனா சுந்தர் சி என்ன சொல்றேன், நாங்க ஒன்னும் இன்வைட் பண்ணல. இன்வைட் பண்ணலன்னு மீன் வந்து யாரையும் வந்து கட்டாயப்படுத்தல. ஏன்னா அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. சுந்தர் சி வற்புறுத்தி விஷாலை கூப்பிட்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் சோசியல் மீடியால ஓடிக்கிட்டு இருக்கு. இல்ல நான் வற்புறுத்தல அப்படின்றார். இப்படி வந்து ஒரு குளிர் ஜுரமோ அல்லது வந்து மலேரியா ஜுரமோ ஏதோ ஒரு ஜுரம் ஒன்று இருக்குது அவருக்கு. அந்த ஜுரத்துடன் கை நடுக்கத்தோட ஒரு ஹீரோ வர வேண்டிய காரணம் என்ன? இது ஒரு கேள்வி. இது படம் பன்னெண்டு வருஷத்துக்கு வருது, இதை பேச வைக்கணும் அப்படின் போது இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க இல்ல, இப்ப இது கூட பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதான் ஒரு காரணம். ரைட்டு, இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் என்னன்னா, இன்னொருத்தர் சொன்ன ஒரு விஷயம், விஷாலுக்கு நிறைய கடன்கள் உள்ளது, நிறைய கடன்கள் உள்ளது. லைக்காவில இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொருத்தரும், ஆனால் சில சில தயாரிப்பு நிறுவனம் பேர்லாம் சொல்ல விரும்பல, கேபி பிலிம்ஸ்ல கூட ஒரு அமௌண்ட் வாங்கியிருக்காரு அப்படின்லாம் சொல்றாங்க. அதுக்கு நோட்டீஸாக கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு இன்னொரு ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு தயாரிப்பு தரப்புல இருந்து சொன்ன ஒருத்தர் வந்து, எங்க இது கூட நீங்க இப்படி இந்த ஆங்கிள் கூட நீங்க வச்சு சினிமா தானே ஸ்கிரிப்ட், சினிமாவில வந்து நிறைய வந்து திருப்புமுனை காட்சிகள்லாம் வைக்கிறீங்கல்ல, தெரியாதா? இப்ப இந்த நிலைமையில வந்து ஒரு ஹீரோவா வரத்தை பார்த்துட்டு யாராவது கடன்காரர்கள் ஒரு அழுத்தம் கொடுப்பாங்களா அவருக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, இல்லது அழுத்தி என்னை வந்து போட்டு தொந்தரவு பண்றாங்க அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ ஒரு பேட்டியை கொடுக்குறாருன்னா அவங்களோட நிலைமை என்ன ஆகும்? என்ன நீங்களே யோசனை பண்ணி சொல்லுங்க. இது ஒரு பக்கம் வந்து. இன்னொரு பக்கம் என்னன்னா, ஒரு ஹீரோ இப்படிலாம் நீங்க பேசுறீங்க இல்லையா, சண்டை கோழியில் இப்படி பார்த்தா, தாமிரபரணில பார்த்தா, அதுல பார்த்தா, இதுல பார்த்தா, விஷால் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க வந்து. அப்படியாப்பட்ட ஒரு ஹீரோ இப்படி வரும் பொழுது அவருடைய இமேஜ் எந்த விதத்தில் பாதிக்கப்படும் என்பது அவருக்கு தெரியாதா? உண்மைதான் அது வந்து. எந்த ப்ரொடியூசர் வந்து படம் கொடுப்பாங்க? நான் கேள்விப்பட்டது என்னன்னா, நம்ம கூட விசாரிச்ச வகையில் பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து விஷாலுக்கு ஈட்டி படத்துடைய டைரக்டர் ரவி ஒரு கதை சொல்லி அந்த கதை அவருக்கு பிடிச்சி போய் அந்த படத்தை சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிப்பதாக இருந்து பொங்கல் கழித்து அவங்களுக்கு வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுப்பதாக இருந்தது அப்படின்ற ஒரு விஷயம். இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல வந்து மேபி எந்த தயாரிப்பாளரும் கிட்ட வர முடியாது. இதெல்லாம் மீறி விஷால் முழுக்க முழுக்க தன் மீது ஒரு அனுதாபம் வர வேண்டும் அப்படின்றதுக்காக வந்த ஒரு விஷயம் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி உண்மையாவே அவருக்கு பாதிப்பு இருக்குங்க. அந்த பாதிப்பு எங்கிருந்து தொடங்குச்சு தெரியுமான்னு எனக்கு ஒருத்தர் வந்து சொன்னவர் என்னன்னா, நீங்க ஆள் ஆளுக்கு ஒன்று, அவர் வந்து குடிப்பழக்கம் இருக்கு, அவர் வந்து மாத்திரை போடுறாரு, அது இதை பண்றாரு, அதை பண்றாரு, அவர் காதல் தோல்வி, அவர் கடன்ல வந்து இதுவாயிட்டாரு, அவர் நாற்பத்தேழு வயசாச்சு கல்யாணம் நடக்கல, இதெல்லாம் மீறிங்க. என்னைக்கு விஷால் அவன் இவன்ற படத்துல போய் நடிக்க ஆரம்பிச்சாரோ அன்னைக்கு அவருடைய அந்த மாறுகண் இருக்கு இல்லைங்களா, அந்த மாறுகண்ணை நீங்க இயல்பால ட்ரைனிங்லாம் பண்ணி வரவே வைக்க முடியாதுங்க. நான் வந்து சில கண்டாக்டர்கிட்டலாம் பேசிட்டேன்னு அவர் சொன்னார். இயல்பா நீங்க என்னதான் நீங்க உட்காந்து ட்ரைனிங் பண்ணி பாருங்களேன். ஏன்னா உலகநாயகன் கமலஹாசன் பண்ணாத முயற்சியே கிடையவே கிடையாதுங்க. வந்து உலகநாயக உலகநாயகன் கமலஹாசன் பண்ணாத முயற்சியே கிடையாது. ஆனால் தன்னுடைய உடலை வருத்தி பண்ணாலும் தன் உடல்நிலை மீது மிக மிகுந்த அக்கறை உள்ளவர் கமலஹாசன். ராஜபார்வைன்னு ஒரு படத்துல பார்வை திறன் இல்லாதவர் நடிச்சார் வந்து. ஆனா அப்படி அந்த விழியை கொஞ்சம் மேலே ஏத்தி ஒரு ஸ்டிக் வச்சு நடத்திருப்பார். அப்ப பெரிய கிளாப்ஸ். ஒரு குள்ள கமலா நடிச்சாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த டெக்னிக் யாருக்குமே தெரியல. காலை மடக்கி நடிச்சாரு இல்ல கேமரா டெக்னிக்கா இன்னைக்கு வரைக்கும் வெளியே இல்லை. அவருக்கும் பி சி ஸ்ரீராமுக்கு மட்டும்தான் தெரியும் வந்து. சிங்கீத சீனிவாசராவுக்கும் தெரியும், டைரக்டருக்கும் தெரியல. இதே கமலஹாசன் ராஜபார்வையில நடிச்சதை தாண்டி ஒரு படி மேல தூக்குனது யாருன்னா சியான் விக்ரம், காசி படத்துல. அப்படி அந்த வெள்ளை விழி, அந்த கருவழி தாண்டி அந்த வெள்ளை படம்லாம் தெரிகிற மாதிரி அப்படி காதை வச்சுட்டு இப்படி பாடினது வந்து கமலஹாசனுக்கே ஒரு பிராமம் வந்துருச்சுலாம் பேசினாங்க வந்து. உண்மையாவே அது ஏன்னா தன்னுடைய உடலை வருத்தி படம் பண்ணுவதில் விக்ரமுக்கு இணை யாருமே கிடையாது. ஏன்னா ஐ படம்லாம் வந்து சாவோட விளிம்புக்கே போயிட்டு வந்த மனுஷன் வந்து. ஆனாலும் வந்து அவருக்கு தெரியும் அந்த பண்ணும் பொழுது அவர் பக்கத்துல அத்தனை டயட்டிஷியன், அத்தனை டாக்டருடைய ஆலோசனை. ஏன்னா ஆஸ்கர் பிலிம்ஸ்ல அந்த படம் எடுக்கும் பொழுது எனக்கு தெரியும், அங்கே போயிருக்கும் பொழுது இதெல்லாம் உண்டு. ஆனால் விஷால் இந்த படத்தில் ஆர்வப்பட்டு விட்டாரோ இல்ல ஆர்வ கோளாறு தானே வந்துருச்சோ, அல்லது வந்து ரொம்ப வந்து பாலா மேல இருக்கிற ஒரு இதுல வெறியில இந்த படம் யாருக்காவது கைவிட்ட போகிற போகுது. ஏன்னா இந்த படத்தை பாத்தீங்கன்னா ஜீவா பண்றதா இருந்தது இந்த மாதிரி ஒரு டாக் இருந்தது. ஆக்சுவலா ஜீவா பண்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஏதோ காரணங்களால வந்தாச்சு. ஜீவாவும் அவருடைய தம்பி ஜித்தன் ரமேஷும் சேர்ந்து பண்ற மாதிரி ஒரு முதல்ல ஒரு ப்ராஜெக்ட் உருவாச்சு.
அதுக்கப்புறம் அவங்க வெளியே போயிட்டாங்க, என்ன காரணம் தெரியல. அது வேற யாராவது போயிட போதுன்னு ஆர்யா விவரம் போயிட்டாரு. அந்த நேரத்தில் இவருக்கு அந்த கண்ணை உள்ள வந்து ஸ்டிச் பண்ணாங்க. அப்படி பண்ணாதான் அந்த மாறுகண் வரும். அப்ப அந்த ஸ்டிச் பண்ணும்பொழுது கண் மருத்துவர் சொன்ன ஆலோசனை என்னன்னா, இது ஒரு மூணு மாசம் வரைக்கும் தான் இருக்கும், மறுபடியும் தையல் பிரிச்சு மறுபடியும் தைக்கணும். கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் வருஷம் இந்த படத்தை எடுத்தாங்க அப்படின்னா ஒன்னே முக்கால் வருஷம் ஒருத்தர் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க. அங்கிருந்து தொடங்குனதுதான் விஷாலுக்கு இந்த பாதிப்பு. ஒரு கட்டத்துல அவங்க அம்மா மடியில போய் படுத்துக்கிட்டு அழுவாப்பிள்ளையா வந்து ஒரு இடத்துல வலி தாங்க முடியாம. ஆனா அந்த சமயத்துல என்னன்னா பத்திரிகைகள் எழுதின ஒரு விஷயம் என்னன்னா, என்னை போட்டு பாலா கொடுமைப்படுத்துறாரு, என்னால் தாங்கவே முடியல அப்படிலாம். அதெல்லாம் பொய் வந்து. ஏன்னா இதையும் ஒரு கேள்வி இருக்குது. நீங்க பாலா வந்து இதுக்கு சொல்லிதான், ஒரு டைரக்டர் சொல்லி தான் ஓகே பண்ணியிருப்பார். சும்மா வாங்க நீங்க மாறுகண்ணா நடிங்க அப்படின்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. உனக்கு விருக்கம் இருக்கா, உங்க உங்க உடம்பு ஒத்துக்குமா, உங்களால செய்ய முடியுமா, செய்ய முடிஞ்சா வந்து செய்யுங்க, இல்லைன்னா பரவாயில்ல வேற யாராவது ஆர்டிஸ்ட்டை வச்சுருன்னு கண்டிப்பா அது ஒரு பதில் வந்திருக்கும். ஒரு ஆர்வத்துல ஆர்வ கோளாறுல பண்ணது வந்து ஒரு ஒன்னே முக்கால் வருஷம் இது மாதிரி வந்து இந்த கண்ணை வந்து பண்ணதுனாலதான் அவருக்கு அந்த நரம்பில் பிரச்சனை ஏற்பட்டு வலி தாங்க முடியாத வலி ஏற்பட்டு வலிக்கு ஒரு மருந்து சாப்பிட்டு அந்த மருந்து ஓவர் ஆகி அந்த மருந்து பழக்கமாகி அதற்கு சில மருந்துகள் எடுத்து அது சைடு எஃபெக்ட் ஆகி அங்க தொடங்குனதாங்க ஒரு விஷயம். கொஞ்ச நாளா விஷால் அப்படியே இப்படியே தான் இருப்பார் வந்து. பார்க்கும்போது நமக்கு அந்த இதோட தான் இருப்பார் வந்து. இந்த குக்கு படத்துல நடிச்சு நான் ஏற்கனவே கூட பேசியிருந்தேன், அட்டகத்தி தினேஷ், அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துட்டாரு. அவர் என்ன சொன்னார்னா, நான் அது சம்பந்தமான பயிற்சி வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம் பக்கத்துல நினைக்கிறேன். ஏன்னா குக்கு படத்துல நடிச்சுட்டேன், நடிச்சு முடிச்சுட்டு அந்த பாதிப்புல இருந்து என்னால வெளியே வரவே முடியல, பயங்கரமான தலைவலி, என்னால தாங்கவே முடியல, என்ன பண்றது தெரியல. சில மருத்துவர்கிட்ட ஆலோசனை பண்ணேன். அந்த நேரத்தில் எனக்கு தெரிஞ்சு ஆழ்நிலை தியானம் மாதிரியான ஏதோ ஒரு விஷயம் பொழுது குடியாத்தம் பக்கத்துல பேரணாம்பட்டிலையும் அங்க போய் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த பயிற்சி எடுத்து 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 நான் பழைய நிலைக்கு வர்றதுக்குள்ள படாத பாடுபட்டேன். அந்த சமயத்துல நான் வேற எந்த படமும் நடிக்கல, நான் என் நிலையிலே இல்லை அப்படின்னு. விஷாலுக்கு என்ன சொல்றாங்க, அங்கிருந்து ஆரம்பிச்ச ஒரு விஷயம் தாயா இவருக்கு இந்த லெவலுக்கு வந்துருச்சு அப்படின்னு. இப்ப இந்த லெவலுக்கு வந்த பிறகு இவர் ஏன் ஆறு மாசமா விஷால் ஆளே காணோம், ஏன் அவசர அவசரமாக இந்த படத்தினுடைய அந்த பிரஸ் மீட்டுக்கு வரணும், ஏன் அவர் கலந்துக்கணும், ஏன் கை நடுங்க அந்த வந்து மைக்கை பிடிச்சி காமிக்கணும், இதெல்லாம் தாண்டி படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன்றாங்க, இதெல்லாம் மீறி இதுக்கு காரணம் பாலான்றாங்க, இதுக்கு வந்து அவர் வலுக்கட்டாயமா வர வச்சாங்கன்றாங்க. இது எல்லாம் தாண்டி இந்த பன்னெண்டாம் தேதி இந்த படம் வரப்போகுது. இது எப்படி இவ்வளவு பண்ணியாச்சு, எங்க திரும்பினாலும் அது இது எந்த அளவிற்கு போய் ஒர்க் அவுட் ஆகும் என்பது வந்து தெரியல. ஏன்னா இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு பழைய பட ஃபீலிங் தான் இருக்குது. எது எப்படியோ பழையபடி பழைய விஷாலாக திரும்ப வர வேண்டும். அதே கம்பீரத்தோட நானும் மதுரைக்காரன் தாண்டா அப்படின்னு அவர் வந்து நிற்கணும். அதுக்கு ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.